வணக்கம். தமிழ்நாட்டில் மொத்தமாக ஸ்வீப் செய்யும் திமுக கூட்டணி. அதுவும் திமுக கூட்டணி எத்தனை சதவீத வாக்குகளை அள்ளும் தெரியுமா? இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் எந்த கட்சிகளுக்கு தெரியுமா? வெளியான பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு முடிவுகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தல் களம் நாடு முழுவதும் சூடுபிடித்துள்ளது. அந்த வகையில் லோக்சபா தேர்தல் பிரச்சாரங்கள் நாடு முழுவதும் தீவிரமாக நடந்து வருகிறது. இதற்கிடையே லோக்சபா தேர்தல் தொடர்பாக வரிசையாக பல்வேறு சர்வேக்கள் வெளியாகி வருகின்றன. அதன்படி வரும் வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நிலையில் பல்வேறு ஊடகங்கள் சார்பாக இறுதிக்கட்ட கள நிலவரம் குறித்த கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு வருகின்றன. அந்த வகையில் லோக்சபா தேர்தல் தொடர்பாக ஏபிபி சி ஓட்டர் இறுதிக்கட்ட கள நிலவரம் குறித்த கருத்து கணிப்புகளை வெளியிட்டுள்ளனர். இந்த கருத்து கணிப்பில் தமிழ்நாடு லோக்சபா தேர்தலில் 39 இடங்களையும் திமுக கூட்டணி கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக வசமிருந்த ஒரு தொகுதியான தேனியும் இம்முறை திமுக பக்கம் செல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை திமுகவின் வாக்கு சதவீதம் 52% வரை செல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தமிழ்நாட்டில் இம்முறை இரண்டாவது இடத்தை அதிமுக பிடிக்குமா பாஜக பிடிக்குமா என்று பல்வேறு எதிர்பார்ப்புகள் நிலவி வருகின்றன. இந்த நிலையில் இந்த கருத்து கணிப்பு முடிவின்படி தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தை அதிமுக பிடிக்கிறது. அந்த வகையில் அதிமுக கூட்டணி 23% வாக்குகளை பெறும் என்று இந்த கருத்து கணிப்பு முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பாஜக கூட்டணி 19% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு லோக்சபா தேர்தல் கணிப்புகளில் தமிழ்நாட்டில் பாஜக 2 முதல் 10 இடங்கள் வரை கூட வெல்லும் என்று கணிப்புகள் தெரிவித்தன. ஆனால் தற்போது தேர்தலுக்கு ஒரு வாரம் கூட இல்லாத நிலையில் எல்லா இடங்களிலும் ஆளும் திமுகவை வெல்லும் என்று கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இறுதிக்கட்ட கள நிலவரத்தின் கருத்து கணிப்பு முடிவால் அதிமுக மற்றும் பாஜக அதிர்ச்சியில் உள்ளது. இதற்கிடையே தமிழ்நாட்டில் எப்படியாவது கணிசமான தொகுதிகளை கைப்பற்றிவிட வேண்டும் என்று பாஜக மேலிடம் தீவிரம் காட்டி வருகிறது. அதன்படி தொடர்ந்து தமிழகத்திற்கு வருகை புரிந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் பிரதமர் Modi அவர்கள் இன்றைய தினமும் மீண்டும் தமிழகத்திற்கு வருகை புரிகிறார். அதன்படி திருநெல்வேலியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 39 தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று இறுதிக்கட்ட கள நிலவரத்தை வெளியிட்டிருக்கும் ஏபிபி சி ஓட்டர் கருத்து கணிப்பு முடிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.